இப்போல்லாம் வெளிச்சம்தான் மொத்தமாக ஆராதனையில் இருக்குது. வெளிச்சம்னா லைட் வெளிச்சம் அடிச்சுக்கிட்டு இருக்கோம். இதனால் அங்கே மகிமை வந்துடாது. இப்போ உண்மையான மேகம் வர்றதுக்கு பதிலாக என்னத்தை போட்டுக்கிட்டு இருக்கிறோம்? இந்த புகையை பின்னால் இருந்து போட்டுக்கிட்டு இருப்பான். இப்போ வர்றவெல்லாம் ஏகப்பட்ட முடியை வளர்த்துக்கிடுறான், ஒரு மாதிரி பேண்ட்டை கிழிச்சு போட்டுக்கிடுறான், வயிற்றை காட்டிக்கிடுறான், எல்லாத்தையும் வச்சு கொட்டை அடிக்கிறான். மகிமை வரும்னு பார்க்குறீங்களா? இருக்கிற மகிமை போயிடும். இது விசில் அடிக்கிற குஞ்சுகள் சர்ச்சுக்குள்ளே வந்துட்டு சபையெல்லாம் சினிமா ஆட்டக்காரர்கள் தோற்று போயிடுவான்.
மியூசிக் கான்சர்ட் வருகிற ஞாயிற்றுக்கிழமை 21ஆம் தேதி 6:30 மணிக்கு YMCA நந்தனத்தில் அவரே என்று நடைபெறுகிறது. இந்த பட்டணத்தில் உள்ள எல்லா ஆராதனை வீரர்களும் சேர்ந்து நடத்துகிற ஒரு ஆராதனை.
அகில உலக அசம்பிளி ஆஃப் காட் சபைகளின் தலைவர் D MOHAN அவர்களுக்கு என்னத்தான் ஆகிவிட்டது? ஒரு மாதத்திற்கு முன்பாக ஒரு காரியத்தை பேசுகிறார். ஒரு மாதம் கழித்து அவர் பேசியதற்கு எதிரான கருத்தை அவரே பேசுகிறார். அப்பொழுது ஒரு பேச்சு, இப்பொழுது ஒரு பேச்சு. என்னாச்சு? சரி, விரிவாக பார்ப்போம். ஜூன் 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அவரது சபையிலே D MOHAN ஒரு காரியத்தை கூறியிருந்தார். அது என்னவென்றால், இன்றைக்கு ஆராதனை என்று சொல்லிக்கொண்டு ஆடி பாடுகிறார்கள் அல்லவா, அவர்களை குறை கூறி பேசியிருந்தார். இது எல்லாம் ஆராதனை கிடையாது தெரியுமா? ஆடுவது பாடுவது இதெல்லாம் ஆராதனை கிடையாது தெரியுமா? ஆராதனை என்றால் நம்மை ஜீவ பலியாக ஒப்புக் கொடுப்பதுதான் ஆராதனை என்றெல்லாம் பேசியிருந்தார்.
ஆராதனைன்னா சும்மா பாட்டு பாடி கொட்டை அடிக்கிறது இல்லை. நிறைய பேர் ஆராதனைன்னு சொன்னால் பாட்டு பாடி கொட்டை அடிக்கிற மியூசிக் நல்லா போடுறது. இப்போல்லாம் வெளிச்சம்தான் மொத்தமாக ஆராதனையில் இருக்குது. வெளிச்சம்னா லைட் வெளிச்சம் அடிச்சுக்கிட்டு இருக்கோம். இதனால் அங்கே மகிமை வந்துடாது. இப்போ உண்மையான மேகம் வர்றதுக்கு பதிலாக என்னத்தை போட்டுக்கிட்டு இருக்கிறோம்? இந்த புகையை பின்னால் இருந்து போட்டுக்கிட்டு இருப்பான். இப்போ அதுதான் மக்கள் இமிட்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மையான மேகம் வரணும், உண்மையான புகை வரும். அல்லேலூயா. எத்தனை பேர் அதை பார்த்துருக்குறீங்களோ தெரியாது. நீங்கள் உண்மையாக கத்துற உங்கள் ஆவி ஆத்மா சரீரத்தை ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்கறது தான் புத்தி உள்ள ஒரு ஆராதனை. இப்போ வர்றவெல்லாம் ஏகப்பட்ட முடியை வளர்த்துக்கிடுறான், ஒரு மாதிரி பேண்ட்டை கிழிச்சு போட்டுக்கிடுறான், வயிற்றை காட்டிக்கிடுறான், எல்லாத்தையும் வச்சு கொட்டை அடிக்கிறான். மகிமை வரும்னு பார்க்குறீங்களா? இருக்கிற மகிமை போயிடும். இப்போ வர்றதெல்லாம் பாருங்கள், இந்த ஆராதனை வீரர்கள் 1-2 தான் உருப்படியாக இருக்குது. மற்றதெல்லாம் பேண்ட்டை கிழிச்சு போட்டுக்கிடுது, முடியை வளர்த்து போட்டுக்கிடுது. ஒரு மாதிரி ஸ்டைலில் அவன் கையை காட்டினான்னா அவன் எவ்வளவு அழகாக போடுறான்னு சொல்லி கழுத்தை கழுத்தெல்லாம் ஆட்டிக்கிடுவான். விசில் அடிக்கிற குஞ்சுகள் சர்ச்சுக்குள்ளே வந்துட்டு விசில் அடிக்கிறவன் ஒரு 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 பக்தி, ஒரு வினயம், ஒரு ஆண்டவரை ஆராதிக்கிறது. அவன் ஆடி கூத்தாடிக்கிட்டு ஒருத்தனும் ஒருத்தன் பார்த்து சிரித்து கண் அடிச்சுக்கிட்டு இருக்கிறான். இப்படிப்பட்டவனெல்லாம் பூமியிலே வைக்கக்கூடாது. அவனை சபையெல்லாம் சினிமா ஆட்டக்காரர்கள் தோற்று போயிடுவான். இந்த நாட்களில் அப்படிப்பட்ட காரியங்களை ஆண்டவர் மாற்றுவாராக. கை வைத்து அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா.
அப்போ இவர் யாரையெல்லாம் திட்டி பேசியிருக்கிறார்? john jebaraj மட்டுமல்ல, அதை போன்று இன்றைக்கு யாரெல்லாம் மேடையிலே ஆராதனை வீரர்கள் என்று சொல்லி ஆடி பாடி புகையெல்லாம் போடுகிறார்களோ அவர்களெல்லாம் குறை பேசியிருந்தார். பாருங்கள், முடி வளர்த்தி இருக்கிற நபர் இது யாரு? கேபர்.
இப்போ வர்றவெல்லாம் ஏகப்பட்ட முடியை வளர்த்துக்கிடுறான்.
மகிமை இறங்குவதற்கு பதிலாக செயற்கையாக புகை போடுகிறார்கள் என்று சொல்லியிருந்தார்.
இப்போ உண்மையான மேகம் வர்றதுக்கு பதிலாக என்னத்தை போட்டுக்கிட்டு இருக்கிறான்? இந்த புகையை பின்னால் இருந்து போட்டுக்கிட்டு இருப்பான். இப்போ அதுதான் மக்கள் இமிட்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
மேடையிலே புகை போடுவது யார்? எல்லாரும் தான் போடுகிறார்கள். அதிலே சமீபத்தில் ஒருத்தர் ஒரு விளக்கத்தை கொடுத்திருந்தார், நாங்கள் ஏன் புகை போடுகிறோம் தெரியுமா என்பதற்கு.
நான் ஸ்மோக்கை பற்றி சொல்ல மறந்துட்டேன். ஆண்டவர் சீனாய் மலையில் மோசேயோட அவர் பேசும் பொழுது அங்கே அந்த மலை முழுவதும் ஆண்டவருடைய மகிமையால் மூடி இருந்துச்சு. It was clouded, it was cloudy. ஒரு பயங்கரமான காற்று அடித்தது. It was cloudy. Volt டெஸ்டமெண்ட்டில் கூட ஆண்டவர் எங்கே மேனிஃபெஸ்ட் ஆகுறாரோ அந்த இடத்துல ஒரு புகை மூட்டம் காணப்பட்டுச்சு.
இப்போ உண்மையான மேகம் வர்றதுக்கு பதிலாக என்னத்தை போட்டுக்கிட்டு இருக்கிறான்? இந்த புகையை பின்னால் இருந்து போட்டுக்கிட்டு இருப்பான்.
சரி, மோகன் இப்படி பேசுவதற்கு காரணம் என்ன? அவருக்கு அந்த அளவிற்கு வேத அறிவு இல்லாமல் இருக்கிறது அப்படியா? இல்லை, மோகன் இப்படி பேசுவதற்கு காரணம் பொறாமை. காரணம், ஒரு 10-11 வருடங்களுக்கு முன்பு மோகன் தன்னுடைய மகனை இதை போன்ற ஒரு நபராக பிரபலமான ஆராதனை வீரனாக்க முயற்சி செய்தார். அதற்கென்று இந்த டி மோகனுடைய மகன் சாத்விக் மோகன் கான்செப்ட் எல்லாம் நடத்தி இருக்கிறார்.
எல்லாம் ரெடி ஆக்ஷனுக்கு? எல்லாருமே ஆக்ஷன்ஸ்க்கு ரெடியா? Are you ready for some actions? Okay, இப்படி தான் பண்ணணும். மனம் சுத்தி சுத்தி வருதே தானா இயேசு ராஜாவை. எல்லாம் ரெடி பண்ணுங்களா? எல்லாம் சேர்ந்து பண்ணுங்க பார்க்கலாம். மனம் சுத்தி சுத்தி வருதே தானா, சிங் இயேசு ராஜா.
அங்கேயும் இவர் சொல்லுகிறார் அல்லவா, சினிமா.
சபையெல்லாம் சினிமா ஆட்டக்காரர்கள் தோற்று போயிடுவான்.
அதை போல தான் அவரும் அங்கே ஆடினார். சினிமாவில் என்ன, ஒரு ஹீரோ ஆடுவா, அதற்கு பின்பதாக ஏகப்பட்ட கும்பலாக பெண்கள் ஆடுவார்கள்.
தேசங்கள் ஜனங்கள் யாவருமாய் தலைமுறை தலைமுறையாய்.
இப்படியெல்லாம் மோகனுடைய மகன் செய்தும் JOHN JEBARAJ போன்றெல்லாம் பிரபலமாக முடியவில்லை. ஜெர்சன் எடின்பரோ போல எல்லாம் பிரபலமாக முடியவில்லை. அவர்களுக்கு சொந்தமாக பாடல் எழுதக்கூடிய திறமையும் சொந்தமாக ராகம் இயற்றக்கூடிய திறமையும் இருந்தது. ஆனால் இந்த சாத்விக்கு அந்த திறமையெல்லாம் கிடையாது. இவர் வேறு யாரோ இயற்றிய பாடல்களைத்தான் கான்சர்ட்டாக பாடினார். ஆகவே இவர் கான்சர்ட் எல்லாம் நடத்தினாலும், சினிமா தொழில்நுட்பங்களை எல்லாம் பயன்படுத்தினாலும், புகை போட்டாலும், கலர் கலர் லைட் அடித்தாலும், டிக்கெட் விற்று பல்லாயிரம் மக்களை கூட்டினாலும் ஒரு கான்சர்ட் எப்படியோ நடத்தி விட்டார். ஆனால் இந்த ஜெர்சன், JOHN JEBARAJ அவர்களுக்கு இணையாக இவரால் வளர முடியவில்லை. இவருடைய பெயர் அந்த அளவுக்கு பாப்புலராகவும் இல்லை. அதே வேளையிலே அதற்கு பின்பு வந்து JOHN JEBARAJ எல்லாம் பெரிய பிரபலமாகிவிட்டார். ஆகவே அந்த வயிற்றெரிச்சலிலே தான் D MOHAN இப்படி JOHN JEBARAJ போன்றவர்களை குறை கூறியிருக்கிறார். டி மோகனுடைய இந்த பேச்சை கேட்டு சாம்சன் பால் என்கிற நபர் டி மோகனை புகழ்ந்து பேசியிருந்தார். நான் சொன்னால்தான் நீங்கள் யாரும் கேட்க மாட்டேங்கிறீர்கள், இப்போது டி மோகனை சொல்லிவிட்டார், பாருங்கள் பாருங்கள், எல்லாரும் D MOHAN சொல்வதை கேளுங்கள் என்பதாக வீடியோ வேறு போட்டிருந்தார். ஜூலை 21ஆம் தேதி இன்றைக்கு ஆராதனை வீரர்கள் என்று சொல்லப்படக்கூடிய சில பிரபலங்கள் இணைந்து அவரே என்கின்ற தலைப்பிலே ஒரு மியூசிக் கான்சர்ட் நடத்தினார்கள். அதை குறித்து பல்வேறு அறிவிப்புகள் வந்தது. அது இலவசமாக அல்ல, அதுக்கு டிக்கெட் உண்டு. குறைந்த டிக்கெட் 299 ரூபாய். அதாவது பின் வரிசையிலே பின்னாடி உட்கார்வதற்கு 299, அதற்கடுத்து 599,
அடுத்து 999.
கடைசியாக 2499. அதாவது அவ்வளோ விலை கொடுத்து வாங்கினால் முன் வரிசையில் உட்கார்ந்து பக்கத்தில் உட்கார்ந்து பார்க்கலாம். அப்போது இவர்கள் நடத்துகிற இந்த மியூசிக் கான்சர்ட்டை பார்ப்பதற்கு அதிக பணம் கொடுத்தால் முன் வரிசையில் இடம், கொஞ்சம் பணம் கொடுத்தால் பின் வரிசையில் இடம், மீடியமாக கொடுத்தால் நடுவரிசையில் இடம், இப்படி ஒரு சிஸ்டத்தை வைத்திருக்கிறார்கள். தென் அந்த மியூசிக் கான்சர்ட் இவர்கள் கேட்டால் நாங்கள் கடவுளை மகிமைப்படுத்துவதற்கு நாங்கள் ஆராதனை செய்கிறோம் என்றெல்லாம் சொல்லுவார்கள். அப்படித்தான் விளம்பரங்களும் செய்து கொண்டிருந்தார்கள்.
நம்ம எல்லாரும் ஒன்றாக இணைந்து, வயது பாகுபாடின்றி சின்ன பிள்ளைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஒன்றாக இணைந்து ஒரே இடத்துல நம்ம ஆண்டவரை துதிக்கிற ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் அவரே.
யாரெல்லாம் கலந்து கொள்ளுகிறார்கள்? இவர்கள் புகை போடுகிறார்கள் அல்லவா? இந்த புகை போடுவதற்கு ஒரு விளக்கத்தை கொடுத்திருந்தார் ஒருத்தர், ஐசக் டி என்கின்றவர். வேதத்திலே அன்றைக்கு ஆண்டவர் இறங்கின போது மகிமை மேகமாக இறங்கினது என்று வேதத்திலே உள்ளது, ஆகவே தான் நாங்கள் புகை போடுகிறோம் என்று சொல்லி ஒருத்தர் விளக்கம் கொடுத்திருந்தார். அந்த நபர் ஐசக் டி, அவரும் இந்த கான்செப்டிலே இருக்கிறார். அடுத்து D MOHAN இன்னொரு நபரை குறை சொன்னார் அல்லவா, முடியெல்லாம் நீளமாக வளர்த்திக்கிட்டு இருக்கிறார்கள் என்று சொல்லி, அந்த கேபா அவரும் இந்த கான்செப்ட்ல இருக்கிறார். இந்த கான்செப்ட் அங்கே என்ன நடந்திருக்கிறது?
One last song, we go with the bang. Forward if you want.
Light போட்டு ஆடி குதித்து இப்படியே இருக்கிறார்கள். D MOHAN இதை வன்மையாக கண்டித்திருக்கிறார். எப்போது? ஜூன் 23ஆம் தேதி D MOHAN வன்மையாக இதே போன்ற காரியங்களை எல்லாம் கண்டித்து பேசியிருக்கிறார். இதெல்லாம் ஆராதனை கிடையாது, ஆராதனை என்றால் ஜீவ பலியாக ஒப்புக் கொடுப்பதுதான் என்று சொல்லி இதே D MOHAN அதன் பிறகு இந்த இவர்கள் இன்றைக்கு ஆராதனை வீரர்கள் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள் அல்லவா, இந்த நடன புயல்கள், இவர்கள் டி மோகனை சந்தித்து தங்களுடைய இசை நிகழ்ச்சியை ப்ரமோட் செய்யும்படி கேட்டிருக்கிறார்கள் போல. அதன் பிறகு இந்த D MOHAN தன்னுடைய சபையிலே இந்த கான்செப்டை ஆதரித்து பேசியிருக்கிறார். இந்த கான்செப்டுக்கு நீங்கள் மக்கள் எல்லாம் செல்ல வேண்டும் என்று சொல்லி பேசியிருக்கிறார். பாருங்கள், இது இந்த கான்செப்ட் 21ஆம் தேதி நடக்கிறது. அதற்கு 2 வாரத்துக்கு முன்பதாக D MOHAN தன்னுடைய சபையிலே மக்களுக்கு அறிவிப்பு கொடுத்தது. இப்படி ஒரு கான்செப்ட் நடக்கிறது நந்தனத்திலே, OMCயிலே, அதில் ஆராதனை வீரர்கள் எல்லாம் கலந்து கொள்கிறார்கள் என்றெல்லாம் சொல்லுகிறார்.
மியூசிக் கான்சர்ட் ஒன்று, நல்ல ஒரு ஆராதனை 21ஆம் தேதி ஜூலை 6:30 மணிக்கு YMCA நந்தனத்தில் வைத்து நடைபெறுகிறது. இந்த பட்டணத்தில் உள்ள எல்லா ஆராதனை வீரர்களும் சேர்ந்து நடத்துகிற ஒரு ஆராதனை இந்த அவரே என்ற தலைப்பில் நடத்துகிறார்கள். இதில் சேகரிக்கிற இந்த கட்டணங்கள் மிஷன் ஊழியத்துக்காக கொடுக்கப்படுகிறதற்காக அவர்கள் செய்கிறார்கள். இந்த நோட்டீஸுகளை நீங்கள் வாங்கி செல்லும்படி உங்களை கேட்கிறோம். அதில் நீங்கள் பதிவு செய்வதற்கு 300 ரூபாய் நீங்கள் செலுத்த வேண்டும். அதில் கலந்து கொள்ள அதற்கு ஸ்கேன் பண்ணி உங்களுடைய ஃபோன் மூலமாக ஸ்கேன் பண்ணி அதை பே பண்ணால் உங்களுக்கு அனுமதி வழங்கப்படும். ஆண்டவர் இந்த முயற்சியை ஆசீர்வதிக்க ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
சரி, இவர் சொல்லுகிறார், இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்வதற்கு நீங்கள் 300 ரூபாய் கட்ட வேண்டும் என்று சொல்லி. உண்மையிலேயே 300 ரூபாய் என்பது பின்வரிசையில் அமர்வதற்கான தொகை. அங்கே முன்வரிசையில் அமர வேண்டும் என்றால் 2500 ரூபாய் கட்ட வேண்டும். அதன் பிறகு அடுத்த வாரமும் D MOHAN அறிவிப்பு கொடுக்கிறார்.
மியூசிக் கான்சர்ட் வருகிற ஞாயிற்றுக்கிழமை 21ஆம் தேதி 6:30 மணிக்கு YMCA நந்தனத்தில் அவரே என்று நடைபெறுகிறது. இந்த மிஷன் ஊழியத்தை ப்ரமோட் பண்ணுவதற்காக அதை செய்கிறார்கள். சபையார் அந்த நோட்டீஸை வாங்கி அதில் இருக்கிற ஸ்கேன் பண்ணி அதற்கு பதிவு செய்வதற்கு 300 ரூபாய் கட்ட வேண்டும். தயவாக அதில் செய்யும்படி உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக.
இதே D MOHAN தான் ஒரு மாதத்திற்கு முன்பதாக இப்படிப்பட்ட ஆராதனை வீரர்களுக்கு எதிராக பேசியவர். இதெல்லாம் ஆராதனை கிடையாது என்று பேசியவர்.
ஆராதிக்கணும். ஆராதனைன்னா சும்மா பாட்டு பாடி கொட்டடிக்கிறது இல்லை. நிறைய பேர் ஆராதனைன்னு சொன்னால் பாட்டு பாடி கொட்டடிக்கிற மியூசிக் நல்லா போடுறது.
இப்போல்லாம் வெளிச்சம்தான் மொத்தமாக ஆராதனையில் இருக்குது. வெளிச்சம்னா லைட் வெளிச்சம் அடிச்சுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் உண்மையாக கத்துற உங்கள் ஆவி ஆத்மா சரீரத்தை ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்கறது தான் புத்தி உள்ள ஒரு ஆராதனை. இப்போ வர்றவெல்லாம் ஏகப்பட்ட முடியை வளர்த்துக்கிடுறான், ஒரு மாதிரி பேண்ட்டை கிழிச்சு போட்டுக்கிடுறான், வயிற்றை காட்டிக்கிடுறான், எல்லாத்தையும் வச்சு கொட்டை அடிக்கிறான். மகிமை வரும்னு பார்க்குறீங்களா? இருக்கிற மகிமை போயிடும்.
ஆனால் இப்பொழுது இது ஆராதனை என்று சொல்லி பேசுகிறார்.
மியூசிக் கான்சர்ட் ஒன்று, நல்ல ஒரு ஆராதனை, நல்ல ஒரு ஆராதனை.
மியூசிக் கான்சர்ட் என்றால் இசை கச்சேரி என்று அர்த்தம். கான்சர்ட் என்றால் கச்சேரி. அவர்கள் பெயரே மியூசிக் கான்சர்ட் என்று தான் வச்சிருக்கிறார்கள், கச்சேரி என்று தான் வைத்திருக்கிறார்கள். ஆனால் பேசும்போது இடையிடையே ஆராதனை என்கின்ற வார்த்தையும் பயன்படுத்துகிறார்கள். அப்போ நீங்கள் இசை கச்சேரி என்று வைத்தால் கச்சேரி என்று வைத்துக் கொள்ளுங்கள், தப்பல்ல. ஆனால் எதற்கு அதை ஆராதனை என்று சொல்லுகிறீர்கள்? இந்த டி மோகனும் அது ஆராதனை என்று தான் சொல்லுகிறார். இதிலே d mohan பேசினார் அல்லவா? இதில் எது டி மோகனுடைய உண்மையாவாய்? அப்போ அது ஒரு பேச்சு, இது ஒரு பேச்சு. ஒரு மாதத்துக்கு முன்பதாக இதெல்லாம் ஆராதனை கிடையாது, இதெல்லாம் கூத்தாடிகள், விசிலடிச்சான் குஞ்சுகள் என்றெல்லாம் பேசுகிறார். ஒரு மாதம் கழித்து அதையே ஆதரித்து பேசுகிறார். இந்த இடத்துல இப்படி ஒரு ஆராதனை நடக்கிறது, மியூசிக் கான்சர்ட் நடத்துகிறது, நீங்கள் எல்லாரும் போங்கள் என்று சொல்லி தன்னுடைய மக்களுக்கு அறிவுறுப்பு கொடுத்துக்கிறார். 300 ரூபாய் ரெஜிஸ்ட்ரேஷன் என்றெல்லாம். அன்புக்குரியவர்களே, அதற்கு அவர் பயன்படுத்துகிற வார்த்தை இதில் இப்படி டிக்கெட் வசூலிக்கிறார்கள் அல்லவா, இந்த பணம் மிஷன் ஃபீல்டுக்கு போகிறது என்று சொல்லி, அதாவது மிஷன் ஊழியத்துக்கு பயன்படுத்துவதற்காக தான் இப்படி டிக்கெட் வசூலிக்கிறார்கள் என்று சொல்லி, ஊழியத்துக்கு பயன்படுத்துவதற்கு இப்படி டிக்கெட் வசூலிக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொன்னாரா? உண்மையிலே ஊழியத்திற்கு மக்களிடத்திலே பணம் வேண்டும் என்றால் நாங்கள் இப்படி ஊழியம் செய்ய போகிறோம், விருப்பம் உள்ளவர்கள் உங்கள் விருப்பத்திற்கு ஏற்ப கொடுங்கள் என்று சொல்லி கேட்க வேண்டும். அதை விட்டு விட்டு நாங்கள் ஒரு இசை நிகழ்ச்சி நடத்துகிறோம், முன்வரிசையில் அமர்வதற்கு 2500 ரூபாய் கட்ட வேண்டும், பின்வரிசையில் அமர்வதற்கு 300 ரூபாய் கட்ட வேண்டும், அடுத்து இடையிலே அமர்வதற்கு 500 ரூபாய் கட்ட வேண்டும், இப்படியெல்லாம் ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணி அடுத்து நாங்கள் இந்த பணத்தை எடுத்து என்ன இது? இது ஒரு பெரிய ஏமாற்று வேலை. இதில் ஒருவேளை கொஞ்சம் பணத்தை கண் துடைப்புக்காக ஏதாகிலும் ஒரு மிஷனரிஸ் வந்து கொடுப்பார்கள், ஓகே. ஆனால் இதிலே இந்த கான்செப்ட் இருக்கிறதுல, இந்த மியூசிக் கான்செப்ட் இருக்கிறது அல்லவா, இதை ப்ரொடக்ஷன் செய்வதற்கு ஏதாகிலும் ஒரு நிறுவனம் இருக்கும், அட்வர்டைஸ்மெண்ட் நிறுவனங்கள் இருக்கும், அவர்கள் பணம் கொடுப்பார்கள். அப்போது இவர்களுக்கு பண செலவு கிடையாது. அடுத்ததாக பிரிக்கிற டிக்கெட் அந்த தொகை இந்த இசை நிகழ்ச்சியை நடத்துகிறவர்களுக்கு பயன்படுத்தப்படும்.
உண்மையிலேயே மக்கள் மேல் அக்கறை கொண்டு மக்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும், அதற்காக பணம் அதிகம் தேவைப்படுகிறது, கஷ்டப்படுகிற மிஷினரிமார்கள் அநேகர் உண்டு, அப்படிப்பட்டவர்களுக்கு உதவி செய்வதற்கு பணம் தேவை என்றால் இவர்கள் எவ்வளவோ லட்சக்கணக்காக செலவு செய்து இப்படி ஆடம்பர லைட்டுகளை எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி இருக்கிறார்கள் அல்லவா?
அப்போ எத்தனை லட்சம், எத்தனை லட்சம். அப்போ அந்த பணத்தை இப்படி விரயமாக்கி இருக்க மாட்டார்களே. அப்போ எத்தனையோ லட்சக்கணக்கான பணத்தை லைட் அடிப்பதற்கும் அலங்காரத்திற்கும் டெக்கரேஷனுக்கும் விரயம் செய்து விட்டு சொல்லுகிறார்கள், நீங்கள் கொடுக்கிற டிக்கெட் மிஷன் ஃபீல்டுக்கு பயன்படும் என்று சொல்லி.
இதில் சேகரிக்கிற இந்த கட்டணங்கள் மிஷன் ஊழியத்துக்காக கொடுக்கப்படுகிறதற்காக அவர்கள் செய்கிறார்கள்.
யாரடா ஏமாத்த பாக்குறீங்க? D MOHAN, யாரை ஏமாத்த பாக்குற?
இப்போ நீங்கள் இசை நிகழ்ச்சி நடத்துகிறவர்கள் என்றால் நடத்திவிட்டு போங்கள். நீங்கள் இசை நிகழ்ச்சி நடத்தி உங்கள் அதனுடைய மூலமாக உங்களுக்கு வருமானம் கிடைக்க வேண்டும் என்று எண்ணுகிறீர்களா? எண்ணிக்கொள்ளுங்கள், தவறு, அது உங்களுடைய ஒரு தொழில், ஓகே. ஆனால் எதற்கு அதை ஆராதனை என்று சொல்ல வேண்டும்? இப்போ AR Rahman இசை நிகழ்ச்சி நடத்துகிறார், அனிருத் இசை நிகழ்ச்சி நடத்துகிறார்கள். அப்போ அவர்களெல்லாம் அதற்கு டிக்கெட் வைத்திருக்கிறார்கள், அவர்கள் அதன் மூலமாக சம்பாதிக்கிறார்கள். நிகழ்ச்சிக்கு பலர் ஸ்பான்சர் செய்கிறார்கள், அதன் மூலமாக அவர்களுக்கு பணம் கிடைக்கிறது, ஓகே. அதை போல நீங்களும் செய்துவிட்டு போங்கள். நாங்கள் இசை நிகழ்ச்சி நடத்துகிறோம், இந்த இசை நிகழ்ச்சிகள் நாங்கள் இந்த இசை நிகழ்ச்சியில் நாங்கள் கிறிஸ்தவ பாடல்களை பாடி ஒரு இசை நிகழ்ச்சி நடத்துகிறோம். எங்கள் இசையை கேட்க விருப்பம் உள்ளவர்கள் வாருங்கள், பணம் கொடுங்கள் என்று சொல்லி நேரடியாக கேட்டுவிட்டு போங்கள். அதில் எதற்கு ஆராதனை, கர்த்தருடைய நாம மகிமைக்காக இப்படிப்பட்ட வார்த்தைகள்? அப்போ இதிலே கர்த்தருடைய நாம மகிமைப்படுமா? நீங்கள் ஒரு தொழில் செய்கிறீர்கள் அல்லது ஒரு இசை நிகழ்ச்சி நடத்துகிறீர்கள், இது உங்களுடைய வயிற்று பிழைப்புக்கான ஒரு காரியம் அல்லது நீங்கள் பிரபலமடைவதற்கான ஒரு காரியம். அப்போ இதிலும் இதற்கு கர்த்தருடைய நாம மகிமைக்கென்று நாங்கள் ஆராதனை செய்ய வாருங்கள், இப்படிப்பட்ட வார்த்தைகள். தயவு செய்து மக்களை ஏமாற்றுகின்ற அந்த காரியங்களிலிருந்து இவர்கள் திருந்த மாட்டார்கள். ஆகவே மக்கள் நீங்கள் வெளிப்படையுங்கள். D MOHAN போன்ற கள்ள பாஸ்டர்கள் கைகளில் சிக்கி இருக்கிற ஏஜி பெந்தேகோஸ்தே அடிமைகளை தயவு செய்து உங்களை நீங்களே விடுவித்துக் கொள்ளுங்கள். எதற்கு நீங்கள் ஏஜி என்கின்ற இடத்துக்கு போவீர்கள்? அது ஒரு கள்ள உபதேசம் ஸ்தாபனம். தயவு செய்து அப்படிப்பட்ட இடத்துக்கு போவதை காட்டிலும் நீங்கள் வீட்டிலே அமர்ந்திருப்பது உங்களுக்கு நலமாக இருக்கும். நீங்கள் அப்படிப்பட்ட இடத்துக்கு சென்றால் அவர்கள் உங்களை நரகத்துக்கு நேராக இழுத்து கொண்டு போவார்கள். தயவு செய்து மனம் திரும்புங்கள்.